Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மிராக்கிளை ஏற்படுத்தின பூஜை தான் இது. இந்த பூஜை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம வீட்டில் யாருக்காவது நேரம் சரியில்லை, இல்லை ஆயுள் பயம், இல்லை விபத்து கண்டம் அந்த மாதிரிலாம் இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பூஜையை செய்யும்போது இது வந்து நமக்கு நல்லாவே பலன் கொடுக்கும். பர்சனலாக இந்த ஒரு பூஜை வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு ரொம்ப பெரிய சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்துனுச்சு. அந்த பூஜையை தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க அப்படி என்ன பூஜை நம்ம பார்த்துடலாம். இது வந்து என்னோடய ஓன் பூஜை கிடையாது. மங்கையர்கரசி அம்மாவோட ஒரு பதிவிலேருந்து நான் எடுத்து பண்ணுற பூஜை தான் இது. இது என்ன பூஜைன்னு கேட்டிங்கன்னா துர்கா பூஜை. இந்த பூஜை வந்து நான் எதுக்காக என்னோடய வீட்டில் பண்ணேன்னா, ஒரு 2 இயர்ஸ் பேக் அப்போ வந்து ஒரு பர்சனல் இஷ்யூ எங்களோட வீட்டில். ஸோ என் ஹஸ்பண்டுக்கு வந்து நேரம் சரியில்லை அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் பொதுவாகவே யாருக்காவது நேரம் சரியில்லைன்னா நம்ம போய் ஜாதகம் பார்ப்போம், இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்போம், அந்த மாதிரி கேட்போம். பட் எல்லோரும் வந்து நம்ம மனசுக்கு நெருக்கமானதே சொல்லுவாங்கங்கிறது வந்து கிடையாது. ஒவ்வொருத்தவங்க அவங்களோட ஒப்பீனியனை சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு பல விதத்தில் வந்து நம்மளை வந்து காயப்படுத்தியிருந்திருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் இருக்கும்போது தான் இந்த பதிவு வந்து என்னோடய கண்ணில் பட்டுச்சு. இது வந்து ஆடி மாதம் செய்யக்கூடிய துர்கா பூஜை. இது ஆடி மாதம் தான் நம்ம செய்யணும்னு அவசியம் கிடையாது. எல்லா மாதமும் செய்யலாம். எல்லா வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வந்து இதை செய்யலாம். சரி, எதுவுமே ஒன்றுமே நமக்கு யாருமே கை கொடுக்கல, என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்த நிலமையில வந்து இந்த ஒரு பூஜையை வந்து நான் வந்து மங்கையர்கரசி அம்மா அவங்க பதிவுலேருந்து பார்த்தேன். பார்த்துட்டு இதை வந்து நான் ஒரு 9 வாரம் கண்டினியூவாக பண்ணினேன். அப்படி என்ன பூஜைனா, இது வந்து ராகு காலத்தில் பண்ணுற துர்கா பூஜை தான்.
இப்போ இந்த பூஜை செய்யறதுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட விக்கிரகம் இருந்தால் நம்ம வந்து அந்த விக்கிரகத்தை பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாரோட வீட்லேயும் வந்து ஒரு துர்க்கை அம்மன் படம் இல்லை ஒரு காளி தெய்வத்தோட படம் வந்து இருக்கும். அதை வந்து எடுத்து நம்ம தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கணும். விக்கிரகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அபிஷேகம் கூட பிளான் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த பூஜை பண்ணும்போது அபிஷேகம் பண்ணலை. விக்கிரகம் வச்சுருந்தா வெறும் விளக்கேற்றி அர்ச்சனை மட்டும்தான் பண்ணேன். நான் இப்போ தான் வந்து விக்கிரகம் வந்து வச்சு அபிஷேகம் பண்ணுறேன். இப்போ தான். நீங்கள் வந்து 3 இல்லை 1 5 அந்த மாதிரி ஒத்தப்படையில் வந்து அபிஷேகத்தை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இது வந்து எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து ராகு கால நேரம், அதாவது 10:30 to 12 அந்த டைமில் வந்து நீங்கள் செய்யலாம். பொதுவாகவே சில பேர் கேட்பாங்க, காளி தெய்வம் துர்க்கை அம்மன்லாம் வந்து வீட்டில் வச்சுக்கலாமான்னு. கண்டிப்பாக நம்ம வந்து வச்சு வழிபடலாம். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக வச்சு வழிபட்டுட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு இவங்களால எந்த பாதிப்பும் வந்ததில்லை, நல்லது தான் நடந்திருக்கு இது வரைக்குமே. துர்க்கை அம்மன் வந்து நம்மளோட துன்பங்களை வந்து நீக்கி வந்து இன்பத்தை வந்து அருளை செய்வாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக நம்மளோட வீட்டில் வந்து வச்சுக்கலாம். இந்த பூஜைக்கு வந்து விக்கிரகம் கண்டிப்பாக வேணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு காளி தெய்வம் இல்லை துர்க்கை அம்மனோட படம் இருந்தால் மட்டுமே போதுமானது. இது வந்து கண்டிப்பாக ராகு கால நேரத்தில் தான் செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா, ராகு கால நேரத்தில் செய்யும்போது கூடுதல் சிறப்பு. அப்படி முடியாதவங்க காலையில் 6 மணிக்கு பண்ணலாம், இல்லை ஈவினிங் 6 மணிக்கு பண்ணலாம். அது வெள்ளிக்கிழமை தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமையில வர ராகு கால நேரத்தில் கூட நம்ம வந்து இதை பண்ணலாம்.
இந்த மாதிரி துர்க்கைக்கு வந்து விக்கிரகம் வச்சுருந்தா அபிஷேகம் எல்லாம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து வஸ்திரம் போடணும்னு தான். எனக்கு வந்து இங்கே வஸ்திரம் கிடைக்கல, போய் வாங்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் நான் வந்து வஸ்திரம் இல்லாமல் தான் அம்மா வச்சுருக்கேன். இந்த வளையல் வந்து ஆடி போகிறதுக்கு அம்மாவுக்கு மாலை கட்டி போட்டது. அதனால் இதை எப்பொழுதுமே அவங்க கூடயே வச்சுக்குவேன் நான். அரளிப்பூ வந்து ரொம்ப விசேஷம் அம்மாவுக்கு. அரளிப்பூ வச்சுக்கலாம். அப்படி அரளிப்பூ கிடைக்காதவங்க உங்களால் என்ன மலர்கள் வைக்க முடியுதோ அதை வச்சுக்கோங்க. பிரசாதம்னு கேட்டிங்கன்னா பானகம் வைக்கலாம், நீர்மோர் வைக்கலாம், அப்படின்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம், ஒன்றுமே இல்லைன்னா கல்கண்டு வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இதான் வைக்கணும் அதுதான் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. நெய் விளக்காக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஏற்றிட்டு நீங்கள் வந்து குங்குமத்தாலேயும் மலர்களாலேயும் அர்ச்சனை பண்ணிக்கலாம். எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ மகா காளிகாயே நமக இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து 54 தடவை வந்து சொல்லணும். அந்த 54 தடவையும் நம்ம சொல்லும் பொழுது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம் 54 தடவை. அப்படி இல்லைன்னா நம்ம மலர்களால் கூட வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால இது நல்லா சத்தமாகவே நம்ம வீட்டில் சொல்லலாம். ஆனால் எப்பொழுதுமே வார வாரம் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ண இந்த ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண 9 வாரம் இந்த பூஜையை வந்து நான் பண்ணியிருந்திருப்பேன். இதில் என்ன மிராக்கல்னு கேட்டிங்கன்னா, இந்த 9 வாரமும் எனக்கு பீரியட்ஸ் வந்து அந்த பூஜையை வந்து நான் செய்யாமல் தடைப்பட்டதே கிடையாது. செய்ய முடியாமல் 9 வாரமும் கண்டினியூவாக பண்ண 9 வாரம் முடிச்சுட்டு கூட பர்சனலாக இந்த பூஜை வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணதுனால நான் 11 வாரத்துக்கு மேலேயும் செஞ்சேன். இப்பயுமே என்னால் எந்தெந்த வாரங்கள் வந்து செய்ய முடியுதோ அந்தந்த வாரங்கள் வந்து நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். செய்ய முடியாத வாரம் வந்து சும்மா விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு சாம்பிராணி போட்டுக்குவேன் வீட்டில் வந்து நான். இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது நேரம் சரியில்லை, இல்லை மரண பயம், ஆயுள் பயம், சில பேருக்கு வந்து விபத்து கண்டம் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க யாருக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு இல்லை வந்து குழந்தைங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் அவங்களுக்கு உள்ள நிலைமை வந்து சரியாகணும்னு நினச்சி இந்த ராவுகால நேரத்தில் வந்து நம்ம இந்த பூஜையை வந்து பண்ணும்பொழுது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இது வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து பர்சனலாக நடந்த விஷயம். அதை தான் இதை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பூஜை வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கை கொடுத்துச்சு. யாரை நம்புறதுன்னு தெரியாதப்ப நான் அந்த கடவுளை மட்டும்தான் நம்பினேன். இவங்க தான் அன்றைக்கி எனக்கு கை கொடுத்தாங்க, நம்பிக்கை கொடுத்தாங்க. அதனால ரொம்ப பர்சனலாகவே இந்த பூஜை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னால் எப்போல்லாம் பண்ண முடியுமோ நான் அப்போல்லாம் பண்ணுவேன். உங்கள் வீட்டில் யாருக்காவது நேரம் சரியில்லை, இல்லை மரண பயம், ஆயுள் பயம் அது மாதிரி யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 வாரம் இல்லை 9 வாரம் 11 வாரம் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாகவே இந்த பூஜை வந்து நல்ல பலன் கொடுக்கும். இந்த குங்குமத்தை வந்து நம்ம வந்து பிரசாதமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் வந்து செடிக்கு ஊற்றிடலாம். அது மாதிரி அந்த மலர்களையுமே வந்து நம்ம மறுநாள் எடுத்து வந்து செடிக்கு போட்டுடலாம். பட் நான் வந்து ஒரு வாரம் குங்குமத்தால் பண்ணேன்னா ஒரு வாரம் மலர்களால் பண்ணுவேன். எனக்கு எந்தெந்த வசதியோ அது மாதிரி பண்ணிக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.